முப்படை பயிற்சி மையத்தின் TNUSRB PC 2020 இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான ஆன்லைன் வகுப்புகள் தொடங்கிவிட்டன. ஆஃப்லைன் கிளாஸஸ் எப்போ ஸ்டார்ட் பண்ணுவீங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஆஃப்லைன் கிளாஸஸ் வருகிற 21/9/2060 செப்டம்பர் 21ஆம் தேதி தொடங்க போகுது. அன்றிலிருந்து எங்களது பயிற்சி மையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன் கிளாஸஸ் வந்து 6 மந்த்ஸ் ட்ரைனிங்கோட தொடங்க போகுது. 6 மந்த்ஸ் ஆ சார், டிசம்பரில் தான் எக்ஸாம் வந்துடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ உங்களுக்கு டிசம்பர் கழிச்சு எக்ஸாம் முடிச்சிட்ட உடனே உங்களுக்கு ஃபிசிக்கல்லாம் இருக்கும்ல, ஸோ அந்த டோட்டல் டியூரேஷன் தான் உங்களுக்கு 6 மந்த்ஸ் வரும். ஸோ ரிட்டன் எக்ஸாம்க்கான கோச்சிங் வந்து உங்களுக்கு டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்குள்ளவே க்ளோஸ் ஆகிடும். நீங்கள் 13th exam போகிறதுக்காக எல்லாமே கிளியர் பண்ணிடுவாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் வந்து உங்களுக்கு ஒரு 2 மந்த்ஸ் கழிச்சு தானே வரும். ஸோ அதுக்காக தான் டோட்டல் டியூரேஷன் 6 மந்த்ஸ்னு சொல்கிறோம். ஸோ 21/9/2020 முதல் வந்து உங்களுக்கு ஆஃப்லைன் கிளாஸஸ் தொடங்குது. ஸோ நிறைய பேருடைய கேள்விக்கும் பதிலும் கொடுத்துட்டோம். Hi guys, welcome to Muppadai Training Academy. So already Muppadai Training Academy சார்பில் நாங்கள் சொல்லியிருந்தோம் இலவச மாதிரி தேர்வுகள் வந்து நாங்கள் நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த தமிழ்நாடு போலீஸ் ரெக்ரூட்மெண்ட் 2020 இரண்டாம் நிலை காவலர் தேர்வுகளுக்கு நீங்கள் செலக்ட் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி தேர்வுகளை ஒழுங்காக அட்டன் பண்ணாலே நம்மளால ஈஸியாக செலக்ட் ஆக முடியும். ஸோ 10 இலவச மாதிரி தேர்வுகள் எப்பொழுது தொடங்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 1 முதல் நவம்பர் 2 வரை இந்த 10 இலவச மாதிரி தேர்வுகள் தொடங்க போகுது. ஒவ்வொரு மாதிரி தேர்வுகளையும் குறைந்தது 50 கேள்விகள் இருக்கும். மிக முக்கியமான கேள்விகள் தான் அதெல்லாம். ஸோ ஒவ்வொரு கேள்விகளுக்கும் ஒரு மார்க் வீதம் 50 மார்க்குக்கு ஒவ்வொரு டெஸ்ட்டும் நடக்க போகுது. ஸோ ஒவ்வொரு மாதிரி தேர்விலும் 50 கேள்விகள் இருக்க போது நான் வந்து எப்படிலாம் நடத்த போறோம் அப்படின்ற இந்த ஷெடியூலை வந்து நாங்கள் இப்போ உங்களுக்கு ஷோ பண்றோம். அதே மாதிரி இந்த ஷெடியூலை நாங்கள் வந்து PDFல அட்டாச்சும் பண்ணியிருப்போம். நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி ஷெடியூலை பத்திரமா வச்சுட்டு அந்தந்த டெஸ்ட்டுக்கு ப்ரிப்பேர் ஆகலாம். ஒவ்வொரு முறையும் இந்த வீடியோவில் இந்த கொஷின்ஸ் வந்து அப்லோட் ஆகிடும். ஸோ நீங்கள் அந்த கொஷின் பேப்பரை டவுன்லோட் பண்ணி அதற்கான டெஸ்ட்டை எழுதுங்க. ஸோ அதுக்கு அடுத்தது வீடியோலாம் முடிச்சுட்டு நீங்களாம் டெஸ்ட் எழுதி முடிச்சிட்ட உடனே அடுத்த ஒரு நாள் கழிச்சும் வந்து இதை எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோவோட உங்களுக்கு ஆன்சர்ஸும் நாங்கள் போட்டுருவோம். புரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் வந்து இப்போ திங்கக்கிழமை டெஸ்ட்னா திங்கக்கிழமை டெஸ்ட் எழுதிருவீங்க. புதன்கிழமை அதற்கான ஆன்சர் வீடியோ வித் எக்ஸ்பிளனேஷனோட அந்த ஸ்டாஃபே வந்து உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவார், நடத்துவார். புரியுதுங்களா? ஸோ இந்த இலவச மாதிரி தேர்வுகளுக்கான கேள்விகளுக்கான விடைகள் எதனா டவுட் இருந்ததுன்னா அதுவும் உங்களுக்கு கிளாரிஃபைட் ஆயிடும். ஸோ புரியுதுங்களா? ஸோ இப்போ நான் வந்து 10 இலவச மாதிரி தேர்வுகளுக்கான ஷெடியூல் காமிக்கிறேன். இந்த 50 கேள்விகளும் மிக முக்கியமான கேள்விகள்ங்க. அதை மனசுல வச்சுட்டு ஒழுங்கா படிங்க. ஓகேங்களா? ஸோ முதல் நாள் அக்டோபர் 1ஆம் தேதி தான் இலவச மாதிரி தேர்வு 1 நடக்க போகிறது. ஸோ அன்னைக்கு என்ன சப்ஜெக்ட்னு பார்த்தீங்கன்னா உளவியல். அப்போ உளவியல் சம்பந்தமா முக்கியமான 50 கேள்விகள் அன்று கொடுக்கப்படும். அதை நீங்க சால்வ் பண்ணிட்டீங்கனாலே உளவியல் ஸ்ட்ராங் ஆயிடுவீங்க. அந்த அளவுக்கு கம்பைன் பண்ணி தான் கொடுப்பாங்க. ஸோ அதை பார்த்துக்கோங்க. அடுத்தது அக்டோபர் 5ஆம் தேதி தான் இரண்டாவது டெஸ்ட். அன்று என்ன சப்ஜெக்ட்னு பார்த்தீங்கன்னா தாவரவியல் மற்றும் விலங்கியல். ஸோ ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நாங்கள் ஷெடியூல் போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் இந்த இன்பிட்வீன் கேப், இந்த 2, 3, 4 3 தேதிகள் இருக்குல்ல, அந்த 3 தேதிகளில் எதனா படிக்கணும் அப்படின்னு நினைச்சா படிச்சு வைங்க. அப்படி படிச்சு வைக்கிறது மூலமா மட்டும்தான் உங்களால் என்ன பண்ண முடியும், ஈஸியாக சால்வ் பண்ணி பார்க்க முடியும். அதனால நல்லபடியாக படிச்சு வைங்க. அந்த டேட்ஸ்ல இந்த தாவரவியல் விலங்கியல் எதனா நோட்ஸ் இருந்தால் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்லாம் படிச்சு வைங்க. அப்பதான் டெஸ்ட் அட்டன் பண்ண முடியும். அக்டோபர் 8 என்னன்னு பார்த்தீங்கன்னா வரலாறு மற்றும் குடிமையியல். ஸோ ஹிஸ்ட்ரி சப்ஜெக்ட்ஸ் எடுத்திருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் உளவியல், அடுத்தது தான் ஜென்ரல் பொதறிவில் நுழைஞ்சிருக்கும். ஸோ பாட்னி அண்ட் ஜுவாலஜி வந்து அக்டோபர் 5 முடிஞ்சது. ஹிஸ்ட்ரியும் சிவிக்ஸும் வந்து அக்டோபர் 8 முடியுது. அக்டோபர் 12 வந்து பார்த்தீங்கன்னா கணிதம்.
ஓகேங்களா? ஸோ கணிதத்தில் இருந்து மட்டுமே 50 முக்கியமான கேள்விகள் கேட்கப்படும். அதனால் அந்த அக்டோபர் 12வது டெஸ்ட் ரொம்ப முக்கியம், அட்டன் பண்றதுக்கு வழியை பாருங்க. அடுத்தது அக்டோபர் 15 வந்து பாத்தீங்கன்னா புவியியல் மற்றும் பொருளாதாரம். ஸோ ரெண்டு சப்ஜெக்ட்டும் கம்பைன் பண்ணி உங்களுக்கு ஒரு 50 கேள்விகள் கேட்கப்படும். அக்டோபர் 19 வந்து பாத்தீங்கன்னா பொதுத்தமிழ். ஓகேங்களா? பொதுத்தமிழ்ல இருந்து கேள்விகள் கேட்கப்படும். அக்டோபர் 22 ஜெனரல் இங்கிலீஷ். ஓகேங்களா? இங்கிலீஷ் சப்ஜெக்ட்ல இருந்தும், அக்டோபர் 26 இயற்பியல் மற்றும் வேதியியல். ஸோ இந்த சப்ஜெக்ட்ஸ்ல இருந்து தான் முக்கியமான கேள்விகள் கேட்கப்படும். அக்டோபர் 1ல இருந்து அக்டோபர் 26க்குள்ளேயே பிசி எக்ஸாமுக்கான முக்கியமான சப்ஜெக்ட்ல இருந்து முக்கியமான 50 50 கேள்விகள் ஒவ்வொரு டெஸ்ட்லையும் கேட்கப்பட்டுவிடும். அடுத்தது லாஸ்டா அக்டோபர் 29 மற்றும் நவம்பர் 2ஆம் தேதி, இந்த இரண்டு தேதிகள்லையும் இரண்டு ஃபுல் டெஸ்ட் நடக்க போகுது. அதாவது மேல பார்த்த இருக்கக்கூடிய அந்த 50 50 கேள்விகள் தவிர்த்து முக்கியமான கேள்விகள் 80 கேள்விகளா ஒரு ஃபுல் டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்குமோ அதே மாதிரி 80 கேள்விகள் வந்து அக்டோபர் 21 மற்றும் நவம்பர் 2ஆம் தேதி நடக்க போகுது. ஸோ இந்த டெஸ்ட்டுகளை ஒழுங்கா ரெகுலரா ஃபாலோ பண்ணி வரக்கூடிய போலீஸ் தேர்வை தைரியமா எதிர்கொண்டு அழகான மார்க் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஸோ Muppadai Training Academy சார்பில் நீங்க அனைவரும் வருங்கால காவலர்களாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.